சென்னையின் மேற்கு புறநகர் பகுதிகளை இணைக்கும் வகையில் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு மெட்ரோ ரயில் வழித்தடம் அமைக்கப்படவுள்ளது. இது மேற்கு புறநகர் பகுதிகளை மாற்றியமைக்கும் பல்வகை போக்குவரத்து மையமாக அமையவுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் பணிகள் நிறைவடையும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து தற்போது பார்க்கலாம். சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசலானது அதிகரித்து வருகிறது. போக்குவரத்து நெரிசலில் இருந்து மக்கள் விடுபடுவதற்காக கொண்டுவரப்பட்ட மெட்ரோ ரயில் சேவை மக்களுக்கு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. தற்போது விம்கோ நகர் சென்னை விமான நிலையம் வரையிலும், சென்னை சென்ட்ரல் முதல் பரங்கிமலை வரை என இரண்டு வழித்தடங்களில் மெட்ரோ ரயில் சேவை பயன்பாட்டில் உள்ளது. மெட்ரோ ரயில் சேவை மக்கள் இடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதை அடுத்து தற்போது இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. இந்த பணி அறுபத்தி மூன்றாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் நூற்றி பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெறுகின்றன. இந்த திட்டத்தில் கலங்கரை விளக்கம் பூந்தமல்லி புறவழி சாலை வரை இருபத்தி ஆறு புள்ளி ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கும், மாதவரம் சிறுச்சேரி சிப்காட் வரை நாற்பத்தி ஐந்து புள்ளி எட்டு கிலோமீட்டருக்கும், மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர் வரை நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கும் வழித்தடம் அமைக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கின்றன. இதன் தொடர்ச்சியாக இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு புறநகர் பகுதிகளான அம்பத்தூர், முகப்பேர், ஆவடி, பட்டாபிராம் பகுதிகளுக்கும் மெட்ரோ ரயில் சேவையை விரிவுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி கோயம்பேடு முதல் பட்டாபிராம் வரையிலான மெட்ரோ ரயில் பணிக்கான திட்ட அறிக்கை தயார் செய்யும் பணிகள் நடைபெற்றன. அம்பத்தூர் எஸ்டேட் மற்றும் அம்பத்தூர் ஓட்டை, ஆவடி ரயில் நிலையம், பேருந்து முனையம் மற்றும் வெளிவட்ட சாலை போன்ற பகுதிகளுக்கு தடையற்ற இணைப்பை வழங்கும். திட்ட செலவு மற்றும் செயல்படுத்தும் நேரத்தை மேம்படுத்துவதற்காக அம்பத்தூர் எஸ்டேட் பேருந்து பணிமனை சந்திப்பு, டன்லப், ஆவடி பேருந்து நிலையம் ஆகிய இடங்களில் மூன்று நெடுஞ்சாலை மேம்பாலத்துடன் ஒருங்கிணைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதாவது மெட்ரோ ரயிலுக்காக அமைக்கப்படும் தூண்களிலேயே மேம்பாலமும் அமைக்கப்பட உள்ளன. மெட்ரோ ரயில் பணிகளுக்கான நிலம் கையகப்படுத்தல் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. புறநகர் ரயில்கள், எம் டி சி பேருந்துகள் மற்றும் மெட்ரோ ரயில்களுக்கு இடையில் பயணிகள் மாறுவதற்கு ஆவடியை பல்வகை போக்குவரத்து மையமாக உருவாக்கவும் சி எம் ஆர் எல் திட்டமிட்டுள்ளது. இந்த வழித்தடத்தில் அமைக்கப்படும் மெட்ரோ ரயில் திட்டப்பணிகளை இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னையில் முக்கிய பொருளாதார மையமாக அம்பத்தூர் விளங்கி வருகிறது. இங்கு ஏராளமான ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன.
அம்பத்தூர் தொழிற்பேட்டையை சுற்றிலும் ஏராளமான தொழிற்சாலைகள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களும் செயல்படுவதால் தினந்தோறும் ஏராளமானோர் பணி நிமித்தமாக அங்கு சென்று வருகின்றனர். இந்த பகுதிகளில் மெட்ரோ ரயில் சேவை அமைக்கப்படுவதன் மூலம் தென்சென்னை பகுதிகளான தாம்பரம், சோழிங்கநல்லூர் பகுதியைச் சேர்ந்த மக்கள் மிகவும் பயனடைவார்கள். மேலும் திருத்தணி மற்றும் திருவள்ளூரை சேர்ந்த தொழிலாளர்கள் சென்னை சென்ட்ரல் அல்லது சென்னை கடற்கரை ரயில் நிலையங்களுக்கு சென்று புறநகர் பேருந்து, மெட்ரோ அல்லது பிற போக்குவரத்து முறைகளை பயன்படுத்துகின்றனர். மெட்ரோ பாதை திறக்கப்பட்டதும் அவர்கள் கோயம்பேட்டில் இருந்து மெட்ரோ ரயில் மூலம் சென்னை விமான நிலையம், சென்னை சென்ட்ரல் மற்றும் எழும்பூர் ரயில் நிலையங்களை எளிதாக சென்றடையலாம்.